part two இப்போ வந்து இந்த ஆரஞ்சில் மினியேச்சர் எடுத்துகிட்ருக்கோம். பார்ட் ஒன் பார்க்காதவங்க பாருங்கள். அதில் என்ன கொடுமைன்னா வேறு இது பார்ட் டூ தானே இது. ஆமாம், இந்த பிங்க் இருக்குது பாருங்கள், மினியேச்சர் பிங்க்கு. எப்பா நாலு பேர்த்துக்கு தானே தமிழச்சி GARDEN எப்படி இது வந்து கம்மி. நேற்று எடுத்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க இந்த மினியேச்சர் பிங்க்கு. இது ஒரு கட்டத்தில் வந்து என்கிட்ட இல்லாமல் நான் யார்கிட்டயும் இருக்குது அப்படின்ற மாதிரி தேடின காலம்லாம் இருக்குது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா கடவுள் இதை நிறைய கொடுத்துட்டாரு. கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இது ஒரு ஆளுக்கு. இதில் சில பேர் வந்து கட்டிங் எத்தனை வைப்பீங்கன்னு கேட்கும்போது தான் கடுப்பாகும். எப்பா சாமி உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது போங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என்னங்க மாமா, ஆமாம் ஃபோனில் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு நான் இவர்கிட்ட தான் புலம்புவேன், என்னங்க என்கொயரி இப்படி வருது அப்படி வருதுன்னு.
அப்படியே கட் பண்ணிடு. அப்படியே கட்டிங்கை கட் பண்ணிடு.
அம்மா உனக்கு ஒத்து வந்தால் பாருமா நீ தான் சொல்லுவியே பிளாக் பண்ணேன்னு பண்ணிட்டு போயிட்டே இருமா, நீ ஏம்மா போட்டு டைம் இது பண்ணிட்டு இருக்க அப்படிம்பாரு. இப்போ பாருங்க திரும்பவும் மனசு கேட்காது, ஏ இங்கே தான் இவ்வளோ இருக்கே போ இதை அப்படியே போட்டு இப்படி எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேற நம்மக்கிட்ட வந்து உரண்டை இழுக்கிறது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது பேர் என்ன, இவ்வளோ இவ்வளோ பெருசாக கொடுக்குறாங்க தமிழச்சிக்காரன், அவ்வளோ பெருசாக கொடுக்குறாங்க.
நொஞ்சாங்கட்டி கொடுக்குறாங்க.
நோஞ்சாங்கட்டிங், ஆ நோஞ்சாங்கட்டிங் கொடுக்குறாங்க. நீங்கள் வேணால் இது பண்ணி பாருங்க, அதை பாருங்கள். நான் சொல்கிறேன் குவாலிட்டியெல்லாம் என்னோட யாரை பீட் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி பேசுகிற யாருமே பீட் பண்ணவே முடியாது. ஏன்னா நான் இதை வந்து சேல் பண்ணணுன்றதுக்காக இது பண்ணலை. எங்கிட்ட இருக்கிறது மற்றவங்களுக்கு போய் கிடைக்கணும், நான் சேர்க்குறது அவங்க சேர்க்கணும்னு கொடுத்துட்ருக்கேன், அவ்வளோதான். ஓகே தானப்பா?
ம்.
பார்த்துங்க, இது ஒரு கலரு மினியேச்சர் பிங்க்கு எடுத்துக்கோங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு முந்தின வீடியோ பாருங்கள், பர்ஸ்லைனில் எல்லாமே இது ஒரு டு சூப்பர் டிஃப்ரெண்ட் மார்பிள் இதுவும் மிக்ஸ் ஆகி வரும். ஒரு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் வரும், இதுவும் வரும். இதை ஒரு கலராக வந்து வச்சு விட்றேன் நான். ஏங்க என்னாச்சு, கொடை கண்ணை மறைச்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் பாருங்கள். ஒரே இதுலேயே இது இந்த பக்கம் வந்திருக்கு, அது அந்த பக்கம் வந்திருக்கு, தெரியுதுங்களா? நான் பர்ஸ்லைன் ஸ்டாப்புன்னு சொன்னதுக்கான ரீசன் இதுதாங்க. போதும், இது வெயிலுனால தாங்கவே முடியலப்பா. பாதி கலர் அதில் எடுத்திருப்பேன், மீதி கலர் இதில் எடுக்கிறேன். மேபி பாஸ் வச்சுட்டு அடுத்து ஆன் பண்ணும்போது நான் பாட்டுக்கு பேசிட்டே இருந்தேன், இடையில ரெண்டு கலர் கூட விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். தெரியல, அது வீடியோ வரும்போது தான் நான் பார்த்தா தெரியும். அஞ்சு ஆறு ஏழு, இதெல்லாம் ஒரு கட்டிங் கணக்கு பார்த்துக்குங்க. எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நாலு பன்னெண்டு பாருங்கள் எப்படி எடுத்துக்கு. இதில் நாலு நாள் இப்போ எடுத்து போட சொன்னால் அழகாக இது பண்ணிடுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெரிகேட்டட், வெரிகேட்டடில் உள்ள பிங்க் இதுவும் அதே மாதிரி இருக்குது பாருங்கள். பட் இது வேறு இது வேறு தங்கங்களா. வெரிகேட்டடில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒல்லி ஒல்லியாக தான் இருக்கும், செம ஒல்லியாக இருக்கும். இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒல்லியாக இருக்கும்.
அதை வச்சு வளர்க்கும் போது தான் தெரியும் அதோட இதுங்க. பாருங்கள், இப்படி ரொம்ப ஒல்லி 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 ஒல்லியாக தான் இருக்கும். ரொம்ப இங்கே பாருங்கள், அப்படின்னு கொடு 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 கொடுன்னு ஓடிட்டு ஒல்லியாக இருக்கும். எவ்வளோ மெச்சூர்ட் கட்டிங்.
நூல் நூலாக இருக்கும்.
ஆ நூல் நூலாக அங்கே பாருங்கள், இப்படி தான் ஒரு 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 மாதிரியான வகையில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோவில் பாருங்கள், எல்லோவில் ம் இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி தான் இதுவுமே. ஸோ இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருக்கும். நான் வீடியோ அதை பண்ணணுன்ட்டே வரல, ஆனால் நம்மளோட அந்த ஒரு இது மாமா பண்ண வேலை கொடை பிடிச்சிட்டே வந்தாரா. எத்தனை பதுக்குதுல, அஞ்சா, ம் ஆறு, ஏழு, ஏ எங்கிட்டுப்பா கட் பண்ணி விட்டேன், எங்கிட்டு போயிடுச்சா? இல்லை. இது மாதிரி முப்பது பேர்த்துக்கு நாற்பது பேர்த்துக்கு எடுக்க முடியுமா சொல்லுங்கள் ஒரு நாளைக்கு? ரொம்ப டயர்டாகுதுப்பா வெயிலில் நின்று. அதனால தான் இதை நான் ஸ்டாப் பண்ணிட்டு அடினியம் அல்லது ரெயின் லில்லி அந்த இதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழிச்சு வந்துக்கலான்னு தான் இதை இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கேன். பன்னெண்டு இருக்குமா? இன்னும் ரெண்டு எடுப்போம். எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட பரவாயில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சிடக்கூடாது யாருக்கும், அதுதான் நான் சொல்லுவேன். குறைஞ்சிட மட்டும் கூடாது. இந்த இப்போ இதெல்லாம் வருதுன்னா இது ஒரு கலர் கணக்கு தான். இந்தாங்க, கண்டிப்பாக இருக்கும் இதில் பன்னெண்டு பிடிங்க. அந்த பக்கம் போய் அந்த பிங்க்கு அந்த இதெல்லாம் எடுக்கணும். இந்த எல்லோ ஆல்ரெடி எடுத்துட்டேன், இதுவும் எடுத்துட்டேன். வா, இந்த பியூட்டி, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க. இது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்களேன். உண்மையிலேயே மனசார நீங்கள் யாருக்கும் எந்த இதுவும் நினைக்கல, மனசார நீங்கள் எதுவும் இது பண்ணலை அப்படின்னா உங்களோட எண்ணம், அதான் சொல்லுவாங்கள்ல எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் தூய்மையாக இருக்குது அப்படின்னா உங்களோட லைஃப்பும் அப்படியே அழகாகும். சோதனைகள் வரும், the same time இந்த பூக்கள் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அதை நான் நல்லாவே உணர்ந்துட்டுருக்கேன். இன்னர் பீஸ் அப்படிம்பாங்கள்ல, அது ஒரு ஒரு மனுஷனுக்குமே இருக்கணும். இன்னைக்கு காலையில் கூட ஒரு பொண்ணு எனக்கு ஒரு மெசேஜஸ், ஒருத்தவங்கள நிறைய பேர் சில பர்சனலெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்படி பண்ண வகையில் நான் அவங்களுக்கு சொன்ன ஒரு ஒரே ஒரு அட்வைஸ் இது, மேபி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து என்ன வீடியோ, கார்டனிங் வீடியோவில் இதெல்லாம் காமிக்கிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறவங்க ரொம்ப சிம்பிள், அப்படியே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா பிளாக்கே பண்ணிவிட்டு போயிடலாம்.
அன்சப்ஸ்கிரைப்.
ஆ அன்சப்ஸ்கிரைப் ஏதோ சரி ஏதோ ஒன்று விடுங்க, அது பிடிக்கலன்றதை பண்ணுறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை பண்ணிட்டு போயிடலாம். அதை கட்டாயமாக உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் பார்த்து உங்கள் ப்ரெஷரை நீங்கள் ஏற்றிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இல்லைன்னா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் செய்யுங்க, சரியா? அந்த இது பண்ணலாம். இல்லை டுவெல் இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. இல்லைன்னா நீங்கள் வந்து திரும்ப இதை எடுத்து சொல்லுங்கள், நான் எடுத்து தரேன். என்ன நான் சொன்னேன்னா, இப்போ நான் யாருக்குமே வாழ்க்கையில் எதிரியோ பிடிக்காதவங்களோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இருக்காப்பா?
கரெக்டாக இருக்கு.
ஆ சரி, அது வந்து பொய், முட்டாள்தனம், சரியா? அப்போ நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, நான் உணர்ந்ததை சொல்கிறேன். சோதனைகள் வருதுலாம் வருதுல்ல, அப்போ நம்மளால் மனுஷங்களால் எதுவுமே பண்ண முடியாது. பட் கடவுள் நினச்சா என்னன்னாலும் பண்ணலாம். அப்போ நம்மளுக்கு மெயினாக என்ன வேணும்? நம்மளுக்கு ஒரு இன்னர் பீஸ் வேணும், மனசு சந்தோஷம் வேணும், நம்ம ஹாப்பியாக இருக்கணும். இங்கே பாரு, இது வந்து இருக்கிற திரும்ப இதில் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று வச்சுருங்க. இது எடுத்தாச்சு, நான் அதை எடுக்க வந்துட்டு இதை எடுத்துட்டேன்.
அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, அவன் நல்லா இருக்கக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாது, அந்த எண்ணம் நம்ம வாயில் வரவே கூடாது. யாரையும் நம்ம வந்து தீர்ப்பிடணும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. நல்லா இருக்கக்கூடாது கூடாது அப்படின்னு எல்லாம் அதே இல்லை. அதே நேரத்தில் தன்மானங்கிறத நம்ம என்றைக்குமே காப்பாற்றிக்கணும். தன்மானத்தை இழந்து ஒரு இடத்துல போய் நம்ம வந்து நம்மளோட அது உறவாக இருக்கட்டும் எதுவாகவே இருக்கட்டும் வச்சுக்கணுன்றது இல்லை. பட் ஒன்றே ஒன்று, நம்மளை பிடிக்கல, நம்மளுக்கு இது இல்லை, நம்மளை வந்து மனசளவில் காயப்படுத்தி நம்மளை வந்து கொடுமைன்னே சொல்லுங்களேன், அந்த மாதிரி ஒரு இது நடக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடவுள் முன்னாடி ஒரே ஒரு மண்டி போட்டு நம்ம சொல்ல வேண்டியது, யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க, அவன் கெட்டு போகணும், அவன் எப்படி போகணும் அப்படின்னா, அது நம்மளோட அவன் நான் சொல்கிறது தான். இப்போ மற்றவங்க யாரோ கெட்டு போகிறாங்களோ இது பண்ணி போகிறாங்களோ அப்படி இருந்தால் நம்ம சந்தோஷமாயிருவோமா? நம்மளுக்கு கடவுள் வந்து வேறு ஏதாவது நோய் சம்திங் அந்த மாதிரிலாம் கொடுத்தது பண்ண நம்மளுக்கு எப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் என்ன வேண்டுவேன் நான் அப்படின்றத நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் நம்ம நல்லா இருக்கக்கூடாது, நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நம்மளை வந்து ஒரு டார்கெட் பண்ணி இது பண்ணுறாங்களோ அப்போ என்ன வேண்டணும்னா, கடவுளே அவங்க நல்லா இருக்காங்களோ இல்லையோ அதெல்லாம் கிடையாது, என்ன அவங்க முன்னாடி நல்லா வாழ வச்சு காமி, அவ்வளவே தான். என்ன வந்து அவங்க முன்னாடி நல்லபடியாக வாழ வச்சு காமி, இது போதும். அடுத்தவங்களை பற்றி நம்ம நல்லாவோ கெட்டாவோ அதை திங்க் பண்ணவே கூடாது. நம்மளை பற்றி மட்டுமே நம்ம திங்க் பண்ணணும். நான் நல்லா இருக்கணும், அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும், நல்லா இருக்கணும், இதை மட்டும் எனக்கு செஞ்சு கொடுங்க கடவுளேன்னு. கடவுள் அதை பண்ணிகிட்டே தான் இருப்பார். நம்மளோட எண்ணம் அதை தான் சொல்கிறேன், தூய்மையாக இப்படி அப்படின்னு. சில பேர் வந்து சில பொண்ணுங்க வந்து என்கிட்ட சொல்லும்போது, ஏதோ எங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுட்டாங்க, எங்களுக்கு ஏதோ பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சிஸ்டர், அதுதான் இப்படிதாங்க. அதிலலாம் எனக்கு என்றைக்குமே பிலீஃப் இருந்ததே இல்லை. என்ன வேணாலும் படையே நம்மளுக்கு எதிராக இருந்தால் கூட நம்மளோட எண்ணம் தூய்மையாக இருக்குன்னா சூப்பர் பவர் ஒன்று இருக்குது கடவுள்ன்ட்டு, அது என்ன வடிவில் வேணாலும் இருக்கலாம், நான் சொல்லியிருக்கிறேன். அந்த சூப்பர் பவர் என்ன பண்ணும், அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுரும். எப்போ நம்மளோட எண்ணம் தூய்மையாக இருக்கும்போது மட்டுமே, நம்மளோட எண்ணம் தூய்மையாக இருக்கும்போது மட்டுமே. அதனால் நம்ம எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்கிட்டு மனசார நம்ம யாருக்குமே எந்த தீங்கும் நினைக்காம எதுவுமே நம்ம இது பண்ணாமல், நம்மளை தீங்கு நினைக்காதப்ப நம்மளுக்கு தீங்கு நினைப்பாங்க, அது வந்து பொறாமையில், அதை வந்து நம்ம விட்டுறலாம். பட் மற்றவங்கள பற்றி திங்க் பண்ணாமல் என்ன நீ அவங்க முன்னாடி நல்லபடியாக வை கடவுளே, அதை மட்டும் வேண்டுனா போதும், அதுவே நம்மளோட பெரிய சக்ஸஸாக இருக்கும் தங்கங்களா. இது ஏன்னா ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வாய்ஸ் மெசேஜஸ் அவங்களோடது சில இதை ஷேர் பண்ணவங்களுக்கு நான் சொல்கிறது. எனக்கு வந்து என்னோட மென்டார்ஸ்ன்னு சொன்னால் என்னோட ரிலேட்டிவ்ஸ் தான். எனக்கு கொடுத்த அறிவுரையில் தான் நம்ம வந்து இன்றைக்கி இவ்வளோ சூப்பராக இருந்துகிட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிறத உணரணும், நல்லா இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லணும். அதை சொல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா அது தப்பு. கடவுள் எனக்கு இந்த நன்மையை கொடுத்துருக்காரு, இதை பண்ணியிருக்காருன்னு நம்ம கண்டிப்பாக அதை உணரணும். கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கும், பட் அந்த சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக உணர்வீங்க. இங்கே பாருங்களேன், இது டிஃப்ரென்ஸை பார்த்தீங்களா? பிங்க் இலையோடி வருது. மேபி இது இது பாலினேட் ஆகி இப்படி வருதா என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த பர்ஸ்லேன் நான் ஆல்ரெடி பறித்து வச்சாச்சுங்க. பாருங்கள் எத்தனை பியூட்டிஃபுல் பர்ஸ்லேன். எண்ணி பார்த்துக்கோங்க கலர் எத்தனை வருதுன்னு. ஸோ இன்றைக்கி இவங்களுக்கெல்லாம் இது பண்ணியாச்சு. ஸோ பர்ஸ்லேன்லாம் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி மோஸ் ரோஸ் டியராவுமே நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. டியரா மோஸ் ரோஸ்லாம் இவ்வளோ இருந்தாலுமே பட் நம்மளால் வந்து இப்போதைக்கு கொடுக்க முடியல. ஃபுல்லாக அடினியம் ரெயின் லில்லி கான்சன்ட்ரேஷன் அங்கே போயிட்டுருக்கு. அதனால் அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சின்னதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இவங்கெல்லாம் நல்லா கொஞ்சமே நல்லாவே வளரட்டும். வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை கொடுத்துக்கலாம். மெயின் திங் என்ன தெரியுமா, நான்லாம் ஒரு கட்டத்தில் டேபிள் ரோசஸ் அவ்வளோதான் நம்ம விட்டுறலாமா, இது பண்ண வேண்டாமே போதும், நம்மக்கிட்ட எங்கே அதுக்கான இட வசதியும் இல்லை ஒன்றும் இல்லை, நம்ம இதை பண்ண வேணாமேன்னு நினச்சேன். நம் எண்ணம் தூய்மையானால் நம்மளோட வாழ்க்கை அழகாகும் அப்படிங்கிறத இந்த பூக்கள் மாதிரி கடவுள் அதுக்கான வழியை தான் சொல்கிறேன்ல, நம்ம நம்மளுக்காக வேலை செய்யவே வேணாம். நம்மளோட எண்ணம் தூய்மையாக இருக்குது அப்படிங்கிறப்ப கடவுள் அதுக்கான நம்மளுக்காக அவர் வேலை செய்வார். நம்மளுக்காக அவர் வேலை செஞ்சு அவர் இது பண்ணி அதுக்கான இடம் தேவையா, அதுக்கான பொருள் தேவையா, என்ன டக்கு டக்கு டக்குன்னு இடம் தேவை, அதுக்கப்புறம் இவ்வளோ பாட்டு வாங்கணும், இதெல்லாம் யாரால நடக்கும்? இதெல்லாம் ஒரு பெரிய மிராக்கிள். இது கடவுளால் மட்டுமே முடியும் அப்படிங்கிறத உணர வைக்கிறார் அவர் அவர் பிள்ளைக்கு. இதனால என்னது மனசு இன்னும் சாந்தியாகுது. ஸோ அதனால் உங்களோட எண்ணத்தை என்றைக்குமே தூய்மையாக வச்சுக்கோங்க. Happy gardening.